Praise Lord. இன்றைக்கி நாம் சங்கீதம் 19ஆம் அதிகாரத்திலிருந்து பார்ப்போம். 7ஆம் வசனத்திலிருந்து அப்படியே பார்த்துட்டு வருவோம். பாருங்கள், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சிகள் சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமா இருக்கிறது. உண்மையிலேயே பாருங்களேன், கர்த்தருடைய இன்றைக்கி எந்த ஆங்கிலத்தினால், அதாவது பலர் பல விஷயங்களை அலசி ஆராயறதுக்காக வேதத்தை எடுத்து படிச்சிருக்காங்க. அதாவது அதோட மகத்துவத்தை சொல்கிறதுக்கு இல்லை, அதில் இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்க பல நூற்றாண்டுகளாக அதை அவ்வளோ தூரத்துக்கு ஆழமாக படித்து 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 அவங்க குறைகளை சொல்கிறதுக்கு எத்தனையோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஒருத்தராலையும் இன்றைக்கி வரைக்கும் வேதத்தை குறித்து குறை சொல்லவே முடியல. அப்போது நம்ம சரி வேதத்தை குறை சொல்ல முடியல, இப்போ என்ன அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குறையே இல்லாத ஒரு விஷயத்தை கர்த்தர் நம்ம கையில் கொடுத்துருக்காருன்னா, இந்த குறையில்லாத விஷயங்களை கடைபிடிச்சா நாமளும் குறை உள்ளவர்களாக இருக்கவே மாட்டோம், குறையற்றவர்களாக இருப்போங்கிறதுக்காக தான் தேவன் நம்ம கையில் கொடுத்த வேதத்தை ஒரு குறைவும் இல்லாமல் கொடுத்துருக்காரு. நீங்கள் எந்த விதத்துலேயும் நான் சொல்ல வேணாம், சந்தேகப்பட வேணாம், பயப்பட வேணாம், கவலைப்பட வேணாம், உனக்கு ஆலோசனை நடத்துறதுக்கு யாராவது வேணுங்கிற எதுவுமே வேணாம். இந்த வேதம் ஒன்று போதும் உங்களுக்கு. இந்த வேதம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா போதும். இந்த வேதத்தில் இருக்கிற ஆழங்களை சொல்லித்தரத்துக்கு எப்பவும் நான் உங்கள் கூட இருப்பேன். இதை எழுதுனது நான் தான், இதில் இருக்கிற காரியங்களை விலைக்கு சொல்ல போகிறதும் நான் தான், நீங்கள் என்னை மட்டும் நம்பியிருங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரையும் கொடுத்து, அப்போது நாம் இந்த குறைவற்ற வேதத்தை கையில் வச்சிருக்கிற நாம் எப்படி இருக்கிறோம் யோசிச்சு. அப்போ இந்த வேதம் என்ன செய்யும் தெரியுங்களா? இந்த வேதம் நம்முடைய ஆத்மாவை பலப்படுத்தும். இந்த வேதம் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். இந்த வேதம் நம்ம இந்த ஆத்மாவை பரலோகத்துக்கு ஏற்ற பாதையில் வழி நடத்தி மேலே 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 கொண்டு போகுமே தவிர, இந்த வேதம் ஒரு மனுஷனுடைய சரீர பிரயோஜனத்துக்காக, சரீர பிரயாசத்தை பூர்த்தி செய்யறதுக்காக இந்த வேதத்தை நாம் பயன்படுத்துறது தப்பு. இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த வேதத்தை பிரசங்கிக்கிறவங்களிருந்து என்ன பிரசங்கிக்கிறாங்க? நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும், நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா இது கிடைக்கும். ஸோ இந்த மாம்சத்துக்கு உரியவைகளை மட்டும்தான் இன்றைக்கி பிரசங்கிக்கிறாங்க. ஆனால் வசனம் தெளிவாக போகுது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். ஆனால் இன்றைக்கி வசனங்களை போதிக்கிறவங்களால் என்ன ஆகிப்போச்சு? எல்லாம் சரீரத்துக்கு உண்டானவைகளாக போச்சு. அப்போ வேதம் சரீரத்துக்கு உண்டானவங்களாக மாறிச்சானா? இல்லை. பிரசங்கிக்கிற உங்களை நடத்துகிறவங்க பொய்யராக இருக்காங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அவங்க வெறும் இந்த உலக ஆசீர்வாதத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. வேதம் உலக ஆசீர்வாதத்துக்காக இல்லை, பரலோக ஆசீர்வாதத்துக்காக தான் இதை கையில் கொடுத்தாரு. ஏன் இல்லை வேதம் உலக ஆசீர்வாதத்துக்காக இருக்குன்னு அப்படி இப்போது வேதத்தை திரும்பி பார்க்காத எத்தனையோ, தொட்டு கூட பார்க்காத எத்தனையோ கோடீஸ்வரர் இருக்கிறானே, ஆனால் ஒருத்தரும் பரலோகம் போக மாட்டாங்க. அப்போ இந்த வேதத்தை கையில் வச்சுருக்கவங்க மட்டும்தான் பரலோகம் போவாங்க. இந்த வேதத்தை நம்புறவங்க மட்டும்தான் பரலோகம் போவாங்க. நம்புங்க. வேதம் இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆகலாம், வேதத்தை வெறுக்கிறவன் கோடீஸ்வரன் ஆகலாம், வேதத்தை எதிர்க்கிறவன் கோடீஸ்வரன் ஆகலாம். வேதத்தை வாசித்து அதைப்படி கடைபிடிக்கிறவங்க மட்டும்தான் பரலோகம் போக முடியும். அப்போ இந்த வேதம் சரீரத்தை உயிர்ப்பிக்கிறது இல்லை, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. அப்போ இன்னைக்கு சரீர செழிப்பாக இருக்கிற மக்கள் யாருக்கிட்டையுமே வேதம் இல்லை. பலர்கிட்ட 99.9% கிட்ட வேதம் இல்லாதவங்க தான் சரீரத்தை பயங்கரமாக சரீர பிரகாரமான வளர்ச்சியில் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு அதைத்தான் பிரசங்கிமார்களும் பிரசங்கிக்கிறாங்க. அதே சரீரத்துக்காக இந்த வேதத்தை வச்சு பிரசங்கிக்கிறாங்க. வேதமே இல்லாமல் அவன் உயர்ந்திருக்கிறானே, அப்ப நீங்கள் எதுக்கு வேதத்தை வச்சுன்னு உயரணும்? வேதம் எதுக்கு பயன்படுத்தணும்னா ஆத்மாவுக்காக பயன்படும். அப்போ அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது, பேதைகளை ஞானி ஆக்கிறாங்க. தயவு கூர்ந்து நீங்கள் ஞானிகள் ஆகிறதுக்கு தான். நீங்கள் ஞானிகளானால் கேள்வி பல கேட்பீங்க, ஆமாவா இல்லையா? ஞானம் வந்து கேள்வியில் தானே பிறக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம கேள்வி கேட்குறவங்களாம் மாறணும். எங்கே கேட்குறோம்? நம்ம சபையில் அவர் என்னமோ போதிக்கிறார், நாம் என்னமோ கேட்குறோம், எல்லாம் ஆமேன்னு சொல்லிட்டு வந்துடுறோம். பேதை ஞானம் உள்ளவர்களை மாற்று. அப்படி இந்த வேதத்தை நம்ம படிக்கணும், இந்த வேதத்தை நம்ம தியானிக்கிறோம். எது எதுக்கோ டைம் செலவு பண்ணுறோம். உண்மையிலே கேளுங்க, நீ டைமே இல்லாமல் ஓடுறவங்களை அடித்து தூக்கிட்டு வந்து ஒரு ரூமில் போட்டு உன்னைய கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுவங்க, அப்போ டைம் வரும் இல்லைங்களா? உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லுங்க, டைம் வரும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க நல்ல பிரியமானவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அப்போ டைம் வரும் இல்லைங்களா? இல்லை அவங்க சொந்த ஒரு காரியத்துக்கு சொல்லுங்கள், அப்போ டைம் கிடைக்கும். அப்போ பிரச்சனை வேதனை ஒரு அவசியம் தேவை அப்படின்னா டைம் ஒதுக்க முடியுது, வேதத்துக்கு டைம் ஒதுக்க முடியல. அப்போது தன்னுடைய இருதயம் எங்கே இல்லை? தேவனுக்குரியவைகளில் இல்லை. ஆனால் இன்றைக்கி அவங்க ஊழியக்காரங்க இல்லைன்னா அவங்க விசுவாசிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற அந்த வேதத்தை நாம் தியானிக்க தியானிக்க தான் ஞானம் வரும். ஞானம் வந்தால் மட்டும்தான் என்ன போதிக்கிறாங்கன்றதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏதோ சொல்கிறாங்க, நம்ம ஏதோ கேட்குறோம். ஆசீர்வதிக்கிறாங்கன்னா மாம்ச ஆசீர்வாதத்துக்காக நம்ம சர்ச்சுக்கு போகவே வேண்டாங்க. எந்த இப்போ இந்துக்களாக இருக்கட்டும் முஸ்லீம்களாகட்டும் அவங்கெல்லாம் ஆசீர்வாதமாக இல்லையா என்ன? அவங்களாம் நோய் நொடி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்களா? அப்போ அவங்களாம் சர்ச்சுக்கு போகிறாங்களா? அப்போ நாம் அதுக்கு போய் அங்கே போய் அந்த ஆசீர்வாதத்தை பெறத்துக்கு நாம் போகிறோம். புரிஞ்சுக்கோங்க, ஆத்மாவுடைய உயிர்ப்பிக்கிற அந்த ஒரே காரியம் எங்கே இருக்குது? வேதத்தில் தான் இருக்குது. ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு போகிற ஏணிப்படி எங்கே இருக்குது?
பரலோகத்தில் தான் இருக்குது. அந்த ஏணிப்படியில் நாம் ஏறி போகணுன்ற அந்த பலனும் தெம்பும் ஞானமும் எதில் இருக்குது? வசனத்தில் இருக்குது. அதுக்கு தான் நம்ம வேதத்தை படிக்கிறோம். அப்போ வேதத்தை படித்தா ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். பிரசங்கிக்கிறவங்க தப்பு தப்பாக பிரசங்கிக்கிறாங்களே இன்றைக்கி. உங்களோட நீங்கள் கொடுங்கள் கொடுக்கப்படும், கொடுங்க, இதயத்தை கொடுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு இடம் கொடுங்கன்னு தான் சொன்னார். அப்போ உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும், எல்லாம் கொடுக்கப்படும். இதுதான் உண்மை. பைசா கொடுன்னு சொல்லவே இல்லை தேவன். அது ஒரு பெரிய விஷயமே இல்லையே தேவனுக்கு. உங்களையும் என்னையும் படைச்ச இந்த தேவனுக்கு பைசாவை உண்டு பண்ணுறதுக்கு ரொம்ப தங்கத்தை திடீர்னு முளைக்க வைக்க தேவனால் முடியாதா? இன்றைக்கி அதுதானே விலை உயர்வாக இருக்குது. அதை உற்பத்தி பண்ண தேவனால் முடியாதா? நான் உங்ககிட்ட எங்ககிட்டே வாங்கினா தான் தேவனுக்கு சாப்பாடே கிடைக்குமா? அப்படி தான் ஏமாத்துறாங்க இன்றைக்கி ஊழியக்காரர்கள். நீங்கள் ஏமாந்து நீங்களும் வாரி வாரி கொடுக்குறீங்க. உங்கள் இருதயத்தை தேவன்கிட்ட கொடுங்க, நேரத்தை உங்கள் தேவன்கிட்ட கொடுங்க. அதைத்தான் வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. அது தேவன் அதை மட்டும்தான் எதிர்பார்க்குறார். அதாவது தேவனுக்கு உள்ளதுலேயே பெஸ்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காரு. உள்ளதுலேயே பெஸ்ட்டு உங்கள் இருதயமும் உங்கள் நேரமும் தான். மற்ற எல்லாம் குப்பாக இருக்குது. அல்லேலூயா. அதை கொடுங்க. அதைத்தான் தேவன் எதிர்பார்க்குறார். அதை நீங்கள் கொடுக்கும்போது தான் நீங்கள் கர்த்தருக்குள்ள செம்மையாய் செழிப்பாய் ஞானமாய் வாழ்ந்து பரலோகம் போக முடியும், ஆத்மா பலப்படுத்த முடியும், கேள்விகள் கேட்க முடியும். அந்த கேள்வி கேட்பதனால நமக்கு என்ன கிடைக்குதுன்னா மிகப்பெரிய ஆசீர்வாதம். நம்ம தேவ சமூகத்தில் போய் நின்று கேட்கும்போது இது என்னது கர்த்தா, இது என்னது கர்த்தான்னு அதுக்கான விளக்கமும் கொடுத்து அதுக்கான ஆலோசனையும் தந்து நம்ம அந்த பாதையில் நடத்தி பரலோகம் கூட்டு போவார். அல்லேலூயா. அப்போது வேதம் குறைவற்றது. ஆனால் இன்றைக்கி குறைவான செல்வத்துக்கு பின்னாடி குறைவான பேர் பெருமை. நம்ம செத்து போனால் புல்லு முளை அது கூட போயிடும் இல்லைங்களா? ஒன்றுமே இல்லை. சாலமோன் ஐயா கிட்ட இல்லாத செல்வமா பேர் பெருமையா? இன்னைக்கு நம்மளே சாலமோன் ஐயா என்ன சொல்கிறோம்? கெட்டு போயிட்டார், தப்பு பண்ணிட்டார், அவ்வளோதானே சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒன்றுமே இல்லை. அதை பின்னாடி ஓடுறதுல நிச்சயமாக ஒன்றும் இல்லை. நீங்கள் அதுதான் பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களை ஏமாத்துறாங்க ஐயா. நீங்கள் கிறிஸ்துவில் ஆனது இந்த பூமியில் செழிப்பாக இருக்கிறதுக்கு இல்லை, பரலோகத்தில் மிக செழிப்பாக இருக்கிறதுக்கு. அல்லேலூயா. அடுத்தது பார்த்தோம்னா கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்குது. உண்மையிலே கர்த்தருடைய நியாயங்கள் இருதயத்தை எப்படி சந்தோஷம். நீங்கள் பாருங்கள், ஒரு வியாதின்னு பாருங்களா, ஒரு ரூபாய் செலவு பண்ண வேண்டாம். கர்த்தர் பார்க்குறார். முழங்கால் படி போட்டு, கர்த்தாவே எனக்காக ஜீவனை தந்து ஜீவனோடு இருக்கிற எங்கள் தேவனே, உண்மையே நம்பி வந்திருக்கிறேன். ஒரு மனுஷனை நான் நம்பலை, இன்க்ளூடிங் ஊழியக்கார் ஒருத்தரையும் நம்பலை. கர்த்தா உண்மை நம்பி இருக்கிறேன். நீர் எனக்காக ஜீவனை தந்த நீர் எனக்கும் தகப்பன், ஊழியக்காருக்கு மட்டுமா தகப்பன்? நாம் தேவையில்லாமல் அவங்க பின்னாடி போகிறோம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம் தெரியுங்களா? அவங்க பின்னாடி போய் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க பரிசுத்தத்துக்குள்ளே உங்களை கொண்டு போகல, அவங்களும் பரிசுத்தமாக இல்லை, உங்களையும் பரிசுத்தமாக இருக்க வைக்கல, செவ்வையான பாதையில் நடத்தலை. அப்பா தயவு கூர்ந்து புரிஞ்சுக்கோங்க. பிசாசை துரத்துறது, நோய் நொடியை போக்குறது, இதெல்லாமே இன்றைக்கி பிசாசும் செய்யுது. சரி, கர்த்தரோட பிள்ளைகளே செய்கிறாங்க. வசனம் சொல்லுதுல, நான் உம்முடைய நாமத்தினால பேய்களை துரத்தினா அதிசய பொருளை செஞ்சேன், அக்கிரம சிந்தைக்காரரே அகன்று போங்கள். ஏன் சொல்கிறாரு?
ஏன்னா அவங்க பரிசுத்தத்தை நோக்கி போகல. உங்களையும் என்னையும் பரிசுத்தத்தை நோக்கி கூட்டு போகலை. அவங்க சுகமாக சந்தோஷமாக பயங்கர செல்வாக்கா வசதியாக அப்படி வாழ்கிறதுக்கு என்னென்ன தில்லுமுள்ளு பண்ண முடியுமோ, என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ண முடியுமோ, பரிசுத்தத்துக்கு நேராக மக்களை வழி நடத்தாமல் தம் மனம் போன போக்கில் போயிட்டுருக்காங்க. அப்போது தயவு கூர்ந்து கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை, உண்மையிலே இருதயத்தை அப்படி பூரிப்படைய வைக்குங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய துக்கம், எவ்வளோ பெரிய வேதனையில் இருந்தாலும் நீங்கள் முழங்கால் படி போட்டு உண்மையிலே தேவ சமூகத்தில் நில்லுங்க. அப்படியே கருப்பாக இருந்த இருதயத்தை அப்படி வெள்ளையை மாற்றுவார், உண்மையிலே மாற்றுவாருங்கய்யா. நம்புங்க. இப்போ என் மகன் இறந்து போயிட்டா, அவருடைய டெட் பாடி அங்கே இருக்குது, நெஞ்சு உடஞ்சி போச்சு. ஆனால் அவர் சமூகத்தில் போய் நின்று அந்த நிமிஷம் அன்றைக்கி சாயந்தரமே நான் பிரசங்கம் பண்ணேன். அதுக்கு சாட்சி இருக்காங்க. அப்போ உண்மையிலே நான் சும்மா சொல்லலை, என் இருதயத்தை மாற்றினார். எப்போ? நம்ம தேவனை பற்றி கொள்ளும் போது. இதை விட பெரிய சாட்சி என்ன வேணும் உங்களுக்கு? சரிங்களா? அப்போ நாம் தேவனை இருக பற்றி கொண்டோம்னா கர்த்தர் பெரிய காரியம் செய்வார், உண்மையிலே பெரிய காரியம் செய்வார். அப்போ அவருடைய நியாயங்கள் செம்மை இருதயத்தை வசனத்தை பிடிச்சிக்கோங்க, வசனத்தின்படி போங்க. சரிங்களா? அப்போ கர்த்தருக்குடைய கற்பனைகள் தூய்மையும் கண்களை தெளிவாக்குறது. ஆமாம், அந்த 10 கற்பனைகள் இருக்கு இல்லைங்களா, அது மட்டுமே எடுத்துக்குமே. நம்ம அதை படிச்சோன்னு என்ன சொல்கிறோம், என்னமோ ரொம்பவும் ரொம்ப நெருக்கமாக கொண்டு போகிற மாதிரி இல்லை, அது படிக்கிறதே இல்லை. அது படித்தா என்னமோ அப்படியே ஒரு வெளிப்பன்னு ஒரு ஓரமாக அப்படி படிச்சுட்டு ஒரு மேலாக்க படிச்சுட்டு அப்படியே போயிடணும். அதனுடைய ஆழம் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு சொல்கிறேன், அதனுடைய ஆழம் என்ன சொல்லுதுன்னா நம்மளுடைய கண்களை தெளிவு உள்ளதாக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் எந்த சிக்கலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரும். இதுதான் உண்மை. எல்லா சிக்கலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரும். நம்மளை நிம்மதி மட்டும் இல்லை, அதுக்கு மேலே என்ன இருக்கோ அவைகளுக்குள்ளே நடத்தும். 10 கற்பனைகளின்படி நாம் நடந்து பார்ப்போம். நமக்கு சுற்றி உண்மையிலே வசனம் இருக்குல்ல, உனக்கு வலது பக்கத்தில் 1000 10,000 பேர் விழுந்தாலும் உன்னை அது அணுகாது. அல்லேலூயா. அந்த வசனங்கள், அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்னா இந்த 10 கற்பனைகள் யோசிப்பாருங்க. தேவனுக்கு உண்மையும் உத்தமமாக இருப்போம், பெற்றவங்களுக்கு உண்மையும் உத்தமமாக இருப்போம், நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நாம் வேலை செய்கிறவங்கக்கிட்ட உண்மை உத்தமமாக இருப்போம், செய்கிற வேலையில் உத்தமமாக இருப்போம், பேசுகிற பேச்சில் உத்தமமாக இருப்போம், நடக்கிற நடக்கையில் பார்க்குற பார்வையில் உத்தமமாக இருப்போம். நான் கெட்டு போகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் என்னால் இன்னொருத்தர் கெட்டு போகக்கூடாது, இதிலெல்லாம் உண்மையாக இருக்கும். அடுத்தவன் பொருளுக்கு மேலே ஆசைப்படாமல் இருப்போம். பொண்ணாசை, பெண்ணாசை, மண்ணாசை தூக்கி வீசி எறிவோம். கஷ்டமாக தான் இருக்கும், பழகுவோம். கர்த்தர் அதுக்கும் பலன் தந்து நம்மளை நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பழகிறத பார்த்து தேவன் சும்மா இருக்க மாட்டார். நிஜமாவே இன்னும் அதிகமாக நமக்கு கிருபைகளை வாரி கொடுப்பார். அதான் தேவன்.
ஆத்மாவை உயிர்ப்பிச்சு பரலோகம் கூட்டு போகிற தேவன் எல்லாவற்றையும் கொடுப்பார். சரிங்களா? இன்னும் நம்ம படிச்சுக்கிட்டே வரலாம், நிறைய இது அது உண்மையிலே இந்த வேதம் பொன்னிலும் பசும் பொன்னிலும் தேனிலும் தெளித்தேனிலும் அற்புதமையா, வார்த்தைகளுக்கு இடமே இல்லை தெரியுங்களா? அதை அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும் உண்மைக்கு. அதாவது ஒரு ஒரு மகா பெரிய சுச்சுவேஷன், ஒரு பெரிய நெருக்கடி, ஒரு இக்கட்டு. அந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு லட்ச ரூபா வந்தால் நமக்கு உடனே அந்த காரியம் சரியாகும்னா, உண்மையில் அந்த 1 லட்ச ரூபாய் இல்லாமல் அந்த இக்கட்டை ஒருத்தருடைய தயவும் இல்லாமல் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய தேவன் போதுமானவராக இருக்கும். என் வாழ்க்கையில் உண்மைக்கு நடந்திருக்கு. அதுவும் இன்னைக்கு காலையில் 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு நான் வார்த்தை கொடுத்துட்டேன் உண்மையிலே. அப்போது என்கிட்ட அந்த 1 லட்ச ரூபா இல்லை, ஆனால் 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்ன பாரு, வந்து வாங்குறதுக்கு வர மனுஷன் பரவாயில்ல, நீங்கள் இருந்த உங்களோட உண்மையை நான் நிஜமாக நம்புகிறேன், எனக்கு அதில் பிரச்சனையே இல்லை, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். அது பெரிய சம்பவம், உண்மையிலே நடந்துச்சு. அப்போது இது பொன்னிலும் பசும் பொன்னிலும் விலையேற்பட்டது. ஆமாம், ஏன்னா எனக்கு 1 லட்ச ரூபா நான் பெரட்டி இல்லை வாங்கி இல்லை சம்பாரித்து எடுத்து போய் கொடுக்கறத விட நான் இந்த வேதத்தை இறுக பற்றி கர்த்தாவே என் தவறு அங்கே எங்கே இருந்துச்சுன்னா நான் ஒருத்தருக்காக செஞ்சு தரேன்னு சொன்ன அந்த வார்த்தையில் நான் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இனி செய்ய மாட்டேன், எனக்கு உதவி செய்யுங்க, என்னன்னாலும் நான் கொடுக்குறேன், எனக்கு எங்கே இருந்தாச்சும் என்னோட சொத்து விற்றாச்சும் எனக்கு பைசா தாங்க, நான் ஒரு 10 லட்ச ரூபா சொத்தை நான் வெறும் 1 லட்ச ரூபா கூட விற்கிறேன், பரவாயில்ல தாங்கன்னு சொல்லி அவர் சமூகத்தில் விழுந்தேன். வேதத்தை இறுக பற்றி கொண்டேன். உண்மையிலே பசும் பொன்னிலும் 1 லட்ச ரூபா கேட்டு வந்த மனுஷன் பரவாயில்ல தம்பி, அன்னைக்கு என்னை மரியாதை பூர்வமாக பேசினவர் பைசாவை கொடுக்கல, ஆனாலும் அவ்வளோ மரியாதை கனத்துக்குரிய வார்த்தைகளை பேசி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருவீங்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி மாற்றக்கூடிய மாற்றத்தை தந்தார். அதே மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறமா கர்த்தருடைய கிருபையால் ஒரு புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அது அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கவும் கர்த்தர் கிருபை செஞ்சார். அப்போது உண்மையிலே அப்போ தெளித்தேனிலும் அதை விட இனிமே ஒன்றுமே இல்லைங்க. நான் சொன்னேன், ஒரு இடத்துல பிரச்சனை அப்படியே நெஞ்சு உடையிற சுச்சுவேஷனில் கர்த்தர் சமூகத்தில் போய் உட்காரும்போது அது அப்படியே அந்த என்ன ஒரு மாற்றம் தெரியுங்களா? இன்பம்னா இன்பம், அது சாப்பிட்ட தேனை விட பெரிய இன்பமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், எனக்கு மிக பிரியமான இறந்து போனதுக்கப்புறம் நான் ரொம்ப அன்பு வச்சுருந்தேன், அவள் இறந்துட்டான். இதை விட துக்கம் வேறு ஒன்றும் இருக்காது இல்லையா? நெஞ்சு பொறுக்க முடியல. ஆனால் தேவன் வந்து எவ்வளோ அற்புதமாக இந்த நிமிஷம் நினச்சா கூட ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ஆனால் அந்த அன்னைக்கு அவ மறிச்சு அதை கிடக்கிற அந்த நிமிஷங்கள் என் தேவன் என்னை எவ்வளோ தேத்தினார்னா, அது தேவன் தேற்றப்பட்டவங்களுக்கு தான் அது புரியும். அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன், எந்த ஒரு சுச்சுவேஷன், எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் பயப்படாதீங்க. இந்த வேதம் குறைவற்றது ஐயா. எல்லா நிலையிலையும் இந்த வேதம் உங்களை வழி நடத்தும். எந்த ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளேயும் உங்களை சுகபத்திரமாக நடத்தி கொண்டு போய் உங்களை மீட்டு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ஒரு மனுஷர் தெய்வம் தேடாதீங்க, ஒரு மனுஷர் பின்னாடியும் போகாதீங்க. ஏன் போகாதீங்கன்னு சொல்கிறேன்னா, அவங்க உங்களை முழுசாக நடத்துகிறவங்களாவே இல்லை. தங்களுடைய லாபம் எங்கே, அதில் ஏதாச்சும் எனக்கு கிடைக்குமான்னு தான் இருக்காங்க. கர்த்தராகிய தேவன் தனக்கு ஏதாவது கிடைக்கும்னா அந்த ஊழியம் செஞ்சார் இல்லை, அவருடைய ஊழியக்காரங்கள்லாம் தனக்கு ஏதாவது கிடைக்கும்னா ஊழியம் செஞ்சாங்க இல்லையா? இன்னைக்கு ஆனால் தங்களுக்கு என்ன கிடைக்கும் அதில், அதுதான் அவங்களோட ஒரே குறிக்கோள். நீங்கள் காணிக்கை தரமாட்டேன்னு சொல்லுங்கள், 4 வாட்டிக்கு மேலே வரமாட்டாங்க. ஆனால் அந்த அன்றைக்கி இருந்த ஊழியக்காரங்க அப்படி இல்லை. அது ஒன்றே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லுங்கள், வரமாட்டாங்க. அவங்கள கீழே உட்கார வைப்பேன்னு சொல்லுங்கள், வரமாட்டாங்க. கர்த்தர் அதெல்லாம் எதிர்பார்த்தா ஊழியம் செய்ய சொன்னார். ஆனால் இன்றைக்கி இருக்கவங்க அதை அப்படியெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அப்போ அவங்கெல்லாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்யலை, தன்னுடைய வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறாங்க. அவங்க தேவன் தங்களோட வயிறு தான், நம்புங்க. அதனால தான் நீங்கள் அத்தனை இவ்வளோ இன்னைக்கு கர்த்தருடைய கிருபை பெற்ற நீங்கள் ஏன் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் வேதனையிலையும் கடன் பிரச்சனையிலும் துக்கத்துலையும் எவ்வளோ கவலையில் இருக்கீங்க? ஏன் இருக்கிறீங்க? முழுமையான தேவன் பின்னாடி நீங்கள் இல்லை, யாரோ நடத்துகிறாங்க அவங்க பின்னாடி போயிட்டு வந்துட்டு இல்லைங்களா? தயவு கூர்ந்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்க, தயவு கூர்ந்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. தேவன் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிச்சு உங்கள் மூலமாக தேவன் மகிமைப்படுவார். அல்லேலூயா.